நிறைய தண்ணீர் பாய்கிற குளங்களுடனும் அழகான நந்தவனங்களுடனும் கோயில்களை கட்டணும். ஒருத்தருக்கு புகழும் புண்ணியமும் கிடைக்கணும்னா கோயில் கட்டணும். யாகம் செய்வோர், கிணறு வெட்டுவோர் ஆகியோருக்கு கிடைக்கிற புகழ் கோயில் கட்டுவோருக்கு கிடைக்கும். ஆற்றங்கரை, கடற்கரை, காடு, மலை, வனாந்தரம் ஆகிய இயற்கை சூழல்ல கோயில் அமைவது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதை அப்பர் பெருமான் அருளியிருக்கிறார். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைனாலோ பிறந்த நாள், கல்யாண நாள் அப்படியான காலங்களிலோ கோயிலுக்கு போய் வழிபடும், சுவாமி தரிசனம் செய்யணும். தஞ்சாவூர் பக்கம் கல்யாணம் காட்சின்னு சொன்னால் பெரிய கோயிலையும் கும்பேஸ்வரரையும் திருநாகேஸ்வரத்தையும் தரிசனம் செஞ்சிடறோம். மதுரையில் விழா ஏதேனும் வந்துருச்சுன்னா மீனாட்சி அம்மன், இம்மையில் நன்மை தருவார், ஆனைமலை நரசிம்மர், திருமோகூர் காளமேக பெருமாள்னு ஒரு சுத்து போய் தரிசனம் பண்ணிட்டு வரோம். திருநெல்வேலி பக்கம், ஈரோடு பக்கம், கோயம்புத்தூர் பக்கம்னெல்லாம் போகும்போதோ அல்லது தரிசிப்பதற்காகவோ அந்த பக்கத்தில் இருக்கிற ஆலயங்களை நாம் தரிசனம் பண்ணுறோம். ஆனால் கோயில்களுடைய உன்னதத்தையும் தொன்மையையும் வித்தியாசங்களையும் வகைகளையும் அப்பர் பெருமான் வகைப்படுத்தி சிலாகிச்சிருக்கார். கரக்கோவில், இளங்கோவில், கொகுடிக்கோயில், மணிக்கோயில், ஞாழற்கோவில், ஆழக்கோயில், திருக்கோவில்னு 7 வகையான கோயில்கள் சொல்றார். தமிழ்நாட்டில் 30,000க்கும் மேற்பட்ட கோயில்கள் இருக்கு. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம், தஞ்சை பெரிய கோவில், திருவண்ணாமலை கோயில் கோபுரங்கள் எல்லாம் சுமார் 1000 ஆண்டுக்கு மேலான பழமை வாய்ந்தவைன்னு போற்றப்படுது. பிள்ளையார்பட்டி, மகாபலிபுரம், திருப்பரங்குன்றம், நரசிங்கம் அப்படின்னு சொல்லப்படுகிற மதுரை ஒத்தக்கடை முதலான ஊர்களில் மலைகளில் பாறைகளை குடைந்து உருவாக்கப்பட்ட கோயில்கள், அதாவது குடைவரை கோவில்களாக 5ஆம் நூற்றாண்டு முதற்கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படின்னா அதற்கு முன் எந்த மாதிரியான ஆலயங்கள் கட்டப்பட்டுச்சு? சிலப்பதிகாரம், புறநானூறு, பரிபாடல் முதலான நூல்களில் என்னென்ன கோவில்கள் இருந்துச்சுன்னு கடவுளருடைய பெயர்களை குறிப்பிட்டு விரிவாகவே சொல்லப்பட்டிருக்கிறதாக ஆச்சாரியார்கள் தெரிவிக்கிறாங்க. அப்பர் பெருமான்னு போற்றப்படுகிற திருநாவுக்கரசர் தமிழிலையும் வராகமிகிரர் சமஸ்கிருதத்திலையும் அரிதான தகவல்களை எல்லாம் கூறியிருக்கிறாங்க. அப்பர் பெருமான் பாடிய தேவாரத்தில் கரக்கோயில், இளங்கோயில், கொகுடிக்கோயில், மணிக்கோயில், ஞாழற்கோவில், ஆழக்கோயில், திருக்கோயில்னு பல வகையான கோவில்களை குறிப்பிடுறார். தொல்லியல் துறையினுடைய அறிஞர் டாக்டர் இரா நாகசாமி ஐயா தமிழில் கோயில் என்பதற்கு பழங்காலத்திலேயே பல சொற்கள் இருந்ததையும் பட்டியல் போட்டு கொடுத்துருக்கார். கல்லும் உலோகமும் செங்கல்லும் மரமும் மண்ணும் சுதையும் தந்தமும் வண்ணமும் கந்த சருக்கரையும் மெழுகும் என்றிவை பத்தே சிற்பத் தொழிலுக்கு உறுப்பாகும் அப்படின்னு விளக்கியிருக்கிறார். அதாவது தெய்வ திருமேனிகளை செய்யறதுக்கு இந்த 10 பொருட்கள் பயன்படுத்தப்பட்டன. கோயில்கள் மரம் மற்றும் செங்கற்களால் கட்டப்பட்டுச்சு. அவை எல்லாமே பருவமழை, வெயில் போன்ற காலநிலைகளாலும் படையெடுப்புகளாலும் அழிக்கப்பட்டுச்சு. இன்றைக்கும் கூட கேரளம் முதலான மாநிலங்களில் மரத்தால் ஆன கோவில்களை பார்க்கலாம். பெருக்கு ஆறு சடைக்கு அணிந்த பெருமான் சேரும் பெருங்கோயில் எழுபதினோடு எட்டும் மற்றும் கரக்கோவில் கடிபொழில் சூழ் ஞாழற் கோவில் கருப்பரியல் பொறுப்பு அணைய கொகுடிக் கோயில் இருக்கு ஓதி மறையவர்கள் வழிபட்டு ஏத்தும் இளங்கோயில் மணிக்கோயில் ஆலக்கோயில் திருக்கோவில் சிவன் உறையும் கோவில் சூழ்ந்து தாழ்ந்து இறைஞ்ச தீவினைகள் தீருமன்றே அப்படின்னு அப்பர் பெருமான் தேவாரம் 6ஆம் திருமுறையில சிலிர்ப்போட விவரிக்கிறார். அப்பர் குறிப்பிடுகிற பல வகை கோவில்கள் என்னன்னு கூட நமக்கு தெரியாது. அவர் காலத்துல சிவபெருமானுக்கு 78 பெரிய கோவில்களும் மற்ற பல வகையான கோவில்களும் இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. தேவார மூவரும் மாணிக்க வாசகரும் 300க்கும் மேலான புனித ஸ்தலங்களோட பெயர்களை குறிப்பிட்டிருக்காங்க. அப்பர் பெருமான் 7ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்தார். அவருக்கு 200 ஆண்டுகளுக்கு முன்பே வாழ்ந்த வராக மிகிரர் எழுதிய பிருகத் சம்ஹிதாங்கிற சமஸ்கிருத நூல்ல 20 வகையான கோவில்களை அவர் குறிப்பிடுறார். வெறுமனே பெயர்களை மட்டும் சொல்லாம அவற்றின் நீள, அகலம், கருவறை, கர்ப்ப கிரகத்தினுடைய அளவையும் குறிப்பிட்டு சொல்றார். ஒரு அத்தியாயம் முழுக்க கோவில் பற்றி எழுதிட்டு மிகவும் அடக்கத்தோட கார்கர் அப்படிங்கிறவர் விரிவாக எழுதிய விஷயத்தை தாம் சுருக்கமாக சொன்னதாக தன்னடக்கத்தோடு சொல்லுகிறார். 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே பல பல வகை வடிவங்களால் உயரங்களில் கோபுரங்களை எழுப்புகிற மாபெரும் பொறியாளர்கள், இன்ஜினியர்கள் இமயத்திலிருந்து ஆரம்பித்து குமரி வரைக்கும் இருந்திருக்கிறாங்க. பல சிற்ப நுட்பங்களை, கோயில்களை வித்தை காட்டி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நினைக்கும் போதே சிலிர்த்து போயிடுது மனசு. அடுத்த முறை எந்த கோயிலுக்கு போனாலும் அங்கே அந்த கோவிலுடைய நுட்பத்தை, சிற்பத்தை, தூண்களை, மண்டபங்களையும் கூர்ந்து கவனிங்க. இதுதான் சரித்திரம் நமக்கு தந்திருக்கிற விசித்திரம்.